கடல் முழுக்க நீர் இருந்தும் மீனவனின் கால் வயிற்றை கழுவுவதற்கும் போதவில்லை. கடல் முழுக்க நீர் இருந்தும் மீனவனின் கால் வயிற்றை கழுவுவதற்கும் போதவில்லை. தமிழே, உன்னில் ஒரு கோடி வார்த்தை இருந்தும் உன்னை புகழ ஒரு வார்த்தை உன்னிடத்தில் இல்லை. உன் திருப்புகழ் பாடி இந்த உயர்ந்த அரங்கிலே என் பணிவான வாழ்த்துக்களை மிக்க அன்போடு வைக்கிறேன். கவியரசு கண்ணதாசனை மையப்படுத்தி, அவருடைய திரைப்பாடல்களை மையப்படுத்தி ஒரு வழக்காடு மன்றம், உண்மையான நீதிபதியும் உண்மையான வழக்குரைஞரும் விடைபெற்று சென்று விட்டார்கள். அப்ப என்ன தெரிகிறதுன்னா, அதை விட இது பரவாயில்லை என்றுதான் தெரிகிறது. நான் நீதிமன்றத்தை குறை சொல்வதாக தயவு செய்து கருதி விடாதீர்கள். எனக்கு தீர்ப்புகளில் நம்பிக்கை இல்லை, தீர்வுகளில் தான் நம்பிக்கை. தீர்வு தராத தீர்ப்பு என்ன பயன் விளைவிக்கும்? தீர்ப்புக்கு மரியாதை இருந்தால் காவிரி ஓடி வந்திருக்கும். எனவே நீதிபதிகள் தீர்ப்பு வழங்குகிறார்கள், ஆண்டவன் தான் தீர்வு வழங்குகிறான். இன்றைக்கு கட்டுப்படுத்த முடியாமல் காவிரி ஓடி வருகிறது. எனவேதான் தீர்வுகள் மிக முக்கியம் என்கிற அடிப்படையில் ஒரு நீதிமன்ற, ஒரு நிழல் நீதிமன்றத்தை, ஒரு மாலை நேர நீதிமன்றத்தை இங்கே நாம் வைத்திருக்கிறோம். எனவே ஆழ்ந்து நுட்பமாக கேட்கிறவர்கள், நான் கூட வழமையாக சொல்வதுண்டு, நடிகர் நடிகையர்களுக்கு, விளையாட்டு வீரர்களுக்கு ரசிகர் மன்றங்கள் இருக்கின்றன. ஆனால் ஒரு இலக்கியத்தை ரசிக்கிற ரசிகர்களுக்கு மன்றம் வைக்க வேண்டும் என சொன்னால் சேலத்தில் வைக்கலாம். இலக்கிய பூ விரிகிறது என்று சொன்னால் வண்ணமும் வாசமும் அறிந்து இத்தனை வண்டுகள் வந்து சேர்ந்திருக்கின்றன. ஆனால் இலக்கிய விழாக்கள் அழகான பூக்கள், ரசிகர்கள் வண்டுகள். ஆனால் இந்த பூக்களுக்குள்ள சிறப்பு என்ன தெரியுமா? வண்டுகளையே சூளாக்கிவிடும் மகரந்தம் இந்த பூக்களில் இருக்கின்றன என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். வண்டுகள் தான் பூக்களின் மகரந்தங்களை சுமந்து இன்னொரு பூவிலே அமர்ந்து மகரந்த சேர்க்கை நிகழ்த்தி அது சூலாக மீண்டும் ஒரு விதையாக ஒரு புதிய செடியாக மாறுவதற்கு காரணமாக இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு இந்த வண்டுகள் அதனை சூலாக்கக்கூடிய அழகிய மகரந்தத்தை சேகரம் செய்து கொண்டு இரண்டு பட்டு பூச்சிகள் என்று நான் சொல்ல மாட்டேன், வண்ணத்து பூச்சிகள் வருகை தந்திருக்கின்றன. எனவே ஆய்ந்து தேர்ந்து அழகாக உரையாற்றுவதற்கு இருவர் வருகை தந்திருக்கிறார்கள். ஏற்கனவே கனமான ரெண்டு உரையை நீங்கள் கேட்டிருக்கிறீர்கள். அது ஒரு அளவிலே பார்த்தால் ஒரு 2-2.5 மணி நேரம், ஒரு ஹைஸ்கூல் தேர்வு மாதிரி நடைபெற்று முடிவடைந்திருக்கிறது. அதற்கு மேலே நிறைவு நிகழ்ச்சியாக இந்த வழக்காடு மன்றத்தை வைத்திருக்கிறார். நான் அதிகம் சொல்ல விரும்பவில்லை. எனக்கும் கவியரசு கண்ணதாசன் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பை மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்துல் காதர் கவியரசு கண்ணதாசன் விழாவிற்காக அழைக்கப்பட்டு ஏதோ ஒப்புக்காக பேச வந்திருக்கிறேன் என்றில்லை, கண்ணதாசன் போட்ட உப்புக்காக பேச வந்திருக்கிறேன். நான் ஒரு சாதாரணமான மாணவன். திருச்சி தேசிய கல்லூரியிலே நம்முடைய பேராசிரியர் பெருந்தகை ஐயா ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய குருகுலத்தில் அவர் வீட்டில் இருந்து, அண்ணன் பேராசிரியர் நாவுக்கரசர் சத்தியசீலன் அவர்களுடைய வீட்டிலேயே இருந்து பயின்ற ஒரு மாணவன், அடையாளம் தெரியாத ஒரு மாணவன். எனக்கொரு கொடியும் எனக்கொரு குடையும் இறைவன் தரவில்லை, எனக்கொரு கொடியும் எனக்கொரு குடையும் இறைவன் தரவில்லை, சனக்கடல் நடுவே மணக்கடல் நடுவே மறவாய்க்கிட என்றான். 40 கோடி நிழல்களின் நடுவே நடக்கும் ஓர் நிழல் நான். நான் படிக்கிற பொழுது 40 கோடி தான். 40 கோடி நிழல்களின் நடுவே நடக்கும் ஒரு நிழல் நான். ஊற்றன விம்மும் கவிதை சிறுவன் ஊதும் சிறுகுழல் நான் என்று வாழ்ந்த அடையாளமற்றிருந்த நான், கண்ணதாசன் நிரம்ப பத்திரிகைகளை நடத்தினார். அதை ஒரு பாட்டில் சொல்றார். திராவிட இயக்கம் அதிகமான இதழ்களை அன்றைக்கு நடத்தியது, தேசிய இயக்கம் அதிகமான பத்திரிகைகளை நடத்தியது. கண்ணதாசன் திராவிட இயக்கத்தில் ஆரம்பத்தில் இருந்தனால சொல்றாரு, சிவகங்கை சீமை படத்தில் உள்ள பாட்டில் சொல்றாரு, மன்றம் மலரும் முரசொலி கேட்கும் வாழ்ந்திடும் நம் நாடு, இளம் தென்றல் தவழும் தீந்தமிழ் பேசும் திராவிட திருநாடு. திராவிட நாடுன்னு ஒரு பத்திரிகை, மன்றம்னு நாவலர் நடத்திய பத்திரிகை, நம் நாடு என்று ஒரு பத்திரிகை, முரசொலி என்று ஒரு பத்திரிகை என்று இந்த பத்திரிகைகளை வரிசைப்படுத்தியே சிவகங்கை சீமையில் ஒரு பாடல் பாடுகிறார்.
அதிகமான இலக்கிய பத்திரிகைகள் நடத்தியவர் கண்ணதாசன் தான். ஒரு படைப்பாளி என்கிற வகையில் ஒரு பத்திரிகை நடத்துவார்கள். கண்ணதாசன் தென்றல் தொடங்கி முல்லை தொடங்கி இறுதியாக கண்ணதாசன் கடிதம், இதற்கு இடையே பல இதழ்கள். அதில் கடிதம் என்ற ஒரு இதழ் வார இதழாக 7 நாளைக்கு ஒரு முறை வந்தது. அதில் நான் மதுரையிலே தேர்வு எழுதி முடித்துவிட்டு தேர்வு முடிப்புக்காக முதுகலை MA Tamil இலக்கிய தேர்வு முடிவுக்காக காத்திருக்கிற பொழுது எனக்கு இருந்த கவிதை ஆர்வம் காரணமாக நரைகள் என்கிற தலைப்பில் ஒரு கவிதை ஒன்று எழுதி மதுரையிலே இருந்து கவியரசு கண்ணதாசன் முகவரிக்கு அனுப்பி வைத்தேன். நான் யாருன்னு தெரியாது, எனக்கு ஒரு அடையாளம் இல்லை. நான் அப்பொழுதுதான் தேர்வு எழுதி முடித்திருக்கிற ஒரு மாணவன். அந்த தருணத்தில் திடீர்னு அடுத்த வாரம் வாங்கி பார்த்தா என் வாழ்க்கையில் பிரசுரமான முதல் கவிதை கண்ணதாசன் நடத்திய கடிதம் இதழில் தான் முதலிலே அது அச்சாகி வெளியே வந்தது. எவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தது என்று இன்றைக்கு எண்ணி பார்க்கிறேன். 1970இல் அவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தது. என்னுடைய நண்பர்களெல்லாம் எனக்கு ஆளுக்கு ஒரு இதழ் வாங்கி கொண்டு வந்தார். அவ்வளவு ஆசை ஆசையாக அது வந்தது. ஆனால் எனக்கு வியப்பாக இருந்தது. நான் யாருன்னே தெரியாது, அடையாளம் இல்லை, பரிந்துரை இல்லை, சிபாரிசு இல்லை, என் முகம் கூட தெரியாது, அதுவரைக்கும் இலக்கிய உலகில் அதிகமான பேரும் கூட இல்லை என்ற சூழலில் அது அப்படியே முடிந்து விட்டது. நான் முடிந்து விட்டது என்று தான் கருதினேன். ஆனால் வாணியம்பாடியில் இருந்த இஸ்லாமிய கல்லூரியின் தமிழ்துறை தலைவர், ஒப்பற்ற தனிப்பெரும் கவிஞர் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்களுக்கு கவியரசு கண்ணதாசன் இந்த கடிதத்தில் அந்த பத்திரிகையில் நான் எழுதிய நரைகள் என்கிற கவிதையை ஒரு பிரதி எடுத்து ஒரு கடிதம் ஒன்று இணைத்து, இலக்கிய உலகில் இதுவரைக்கும் கேள்விப்பட்ட பெயர் இல்லை, யாரோ என்று அடையாளம் தெரியவில்லை, காதர் என்று மட்டும் பெயர் இருக்கிறது, கொஞ்சம் இவனை கவனி, கொஞ்சம் இவனை கவனி என்றுதான் எழுதியிருந்தார்கள். யாருன்னே தெரியாது. உடனே கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள், அவர் எனக்கு ஒரு அஞ்சல் அட்டை எழுதினார். கண்ணதாசனுடைய கடிதத்தையும் வைத்திருக்கிறேன், அப்துல் ரஹ்மான் அண்ணனுடைய கடிதத்தை வைத்திருக்கிறேன். வேறு ஒரு வரியும் இல்லை, இந்த கடிதத்தை பற்றியோ கவிதையை பற்றியோ இல்லை. வாணியம்பாடி இஸ்லாமிய கல்லூரி தமிழ்துறைக்கு ஒரு தமிழ் பேராசிரியர் தேவை, நீதான் அந்த தமிழ் பேராசிரியர், உடனே புறப்பட்டு வா என்று அப்பொழுது அஞ்சல் அட்டை வந்தது. அஞ்சாதே என்ற அட்டையாக எனக்கு பட்டது. வேலை கிடைக்குமான்னு இருந்திருந்தேன். அஞ்சல் அட்டை அஞ்சாதே என்று வந்தது. அவரை போய் சந்தித்தேன். நாட்கள் கடந்து விட்டன. 70லிருந்து வாணியம்பாடியில் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறேன். என்றாலும் கூட ஒரு தமிழாசிரியர், அதுவும் தமிழ் பேராசிரியர் பணி என்பது கண்ணதாசனால் எனக்கு கிடைத்தது என்பதை நான் நன்றி உணர்வோடு சொல்லிக்கொள்ள கடமைப்படும். ஏன்னா இந்த நன்றி உணர்ச்சிங்கிறது மிக முக்கியம். பல பேருக்கு இது இருக்கிறது இல்லை. நன்றி உணர்ச்சிங்கிறது இருக்கிறது இல்லை. நன்றி பாராட்டுகிற பெரிய உள்ளமும் இருப்பதில்லை. அப்ப இன்னொருவனுக்கு வாய்ப்பு தந்தால் தனக்கு மார்க்கெட் போய்விடும் என்று நம்பக்கூடிய பேச்சாளர்கள் இருக்கிறார்கள், எழுத்தாளர்கள் இருக்கிறார்கள். இளைய கருத்து குருத்து விரித்தால் அது எந்த நிலத்தில் விளைந்தது என்று கருதாமல், முகம் பார்க்காமல், முகவரி பார்க்காமல் கண்ணதாசன் அந்த கவிதைக்கு இடம் தந்து எனக்கு பணியும் கிடைத்தது. அப்ப நான் சாப்பிட்ற சாப்பாட்டில் முதல் உப்பிட்டவன் யார் என்று கேட்டால் கண்ணதாசன் என்பதை என்னால் மறக்க முடியாது. ஒன்று. ஆனால் இதை இவ்வளவும் சொன்ன, இது இலக்கியமா எப்படி மாறும்னு கேட்டா, நான் அந்த கவிதை நரைகள் என்கிற தலைப்பில் 22 வயதில் எழுதினேன். பொதுவாக தலை நரைத்து போய்விட்டால் வேலையை விட்டு போ என்று சொல்வார்கள். எனக்கு நரைகள் என்கிற கவிதை எழுதியதாலேயே வேலை கிடைத்தது என்பதுதான் இலக்கிய உலகத்தினுடைய எதிர் நிகழ்வு என்பதை நாம் பார்க்கணும். தலை நரைச்சு போச்சா அப்பா நீ வேலையை விட்டு போம்பாங்க. நரைகள் என்கிற அந்த கவிதைக்காக வேண்டியே எனக்கு வேலை கிடைத்தது. மூப்பு விழா கொண்டாட்டம் உழைப்பாரி ஊர்வலமே என்று தொடங்குகிற அந்த கவிதை அது அவருக்கு பிடித்தமாய் இருந்திருக்கிறது. யார் என்று பார்க்கவில்லை. நல்ல கவிதையாய் இருந்தால் எவன் எழுதினால் என்ன, அவனுக்கு கொடு, அவனை கவனி என்று கவனிக்கிற உள்ளம் கவியரசு கண்ணதாசன் அவர்களுக்குள்ள அந்த பெரிய உள்ளம். எனக்கு தெரிந்து தமிழ் கவி வரிசையில் இத்தகைய விரிந்து பரந்த உள்ளம் வேறெந்த கவிஞருக்கும் அந்த அளவுக்கு வாய்க்கவில்லை. அத்தகைய மிகச்சிறந்த தெய்வ பக்தி, மிகச்சிறந்த மொழியின் பக்தி, மிகச்சிறந்த இந்த இனத்தின் மீது பக்தி வைத்த ஒப்பற்ற கவிஞனை இந்திய திருநாள் நேரத்தில் விழாவை அமைத்தது மிக பொருத்தம் என்று நான் கருதுகிறேன். எனக்கு மகிழ்ச்சி. ரெண்டாவது நிகழ்ச்சி என்னன்னா, எல்லாம் ஆயிற்று, வேலைக்கு சேர்ந்தேன். தமிழ்நாட்டில் முதல் முறையாக நவராத்திரி சிவராத்திரி என்பதைப் போல வாணியம்பாடி இஸ்லாமிய கல்லூரியில் கவிராத்திரியை தொடங்கினோம். இரவு முழுக்க கவிஞர்கள் கவிதை படிப்பார்கள். விடிந்த பிறகுதான் அந்த அரங்கம் விடைபெறும். அதுவரைக்கும் நிகழ்ச்சி நடைபெறும்.
அப்படி ஒரு நிகழ்ச்சி. நீளமான கவிதைகளுக்கு அங்கே இடம் இல்லை. மின்னல் போல சின்னஞ்சிறிய சிந்தனைகள், மின்னல் போல சின்னஞ்சிறிய சிந்தனைகளுக்குத்தான் அங்கே இடம். நான் ஒரு கவிதையை நினைவுபடுத்துகிறேன். இரவிலே வாங்கினோம் இன்னும் விடியவே இல்லை என்ற கவிதையை எழுதியவர் எங்கள் மாணவர் அரங்கநாதன். சுதந்திரம் என்பது தலைப்பு. இது இலங்கை நாடாளுமன்றம் வரைக்கும் எதிரொலித்த கவிதை. அது கவிராத்திரியில் படிக்கப்பட்ட கவிதை தான். கவிராத்திரியில் இடம்பெறாத கவிஞர்களே இல்லை. ஆனால் நாங்கள் கவிராத்திரியில் வேறொரு புதுமையும் செய்தோம். தமிழ்நாடு முழுக்க மாணவர்களுக்கு கவிதை போட்டி நடத்தி அவர்களுக்கு எந்த கல்லூரியிலும் ஒரு இலக்கிய நிகழ்வில் வழங்கியிராத பரிசுகளை வழங்க வேண்டும் என்று முடிவெடுத்து தமிழ்நாடு முழுக்க மாணவர்களுக்கான கவிதை போட்டி ஒன்றை நடத்தி அந்த போட்டிக்கு பரிசளிப்பதற்காக கவியரசு கண்ணதாசன் அவர்களை நாங்கள் தான் அழைக்கப் போனோம். இடையில அறிமுகமாகிவிட்டது. பிறகு அவரிடத்திலே நான் நேரடியாக நன்றி தெரிவித்தேன். என்றாலும் நாங்கள் கவிராத்திரி நிகழ்ச்சியில் பரிசு வழங்குவதற்காக புத்தகங்களை ஏற்பாடு பண்ணலை. பல பள்ளிக்கூடங்களில் சோப்பு டப்பா கொடுப்பான். நம்ம குளிக்காதவன் மாதிரி சோப்பு டப்பா கொடுப்பான். பார்த்துருக்கீங்களா? இதெல்லாம் நமக்கு பழக்கம். இல்லாட்டி பாத்திரங்களை கொடுப்பார்கள். ஆனால் நடைமுறையில் இல்லாத அளவுக்கு விளையாட்டு உலகத்தில் வழங்குவது மாதிரி உயரமான கோப்பை, 5 அடி உயரம், 5.5 அடி உயரம், 3 கோப்பைகள். ஒன்று தங்க வண்ணத்தில், இன்னொன்று வெள்ளி வண்ணத்தில், இன்னொன்று எவர் சில்வர் என்று 3 பரிசு கோப்பைகள். 5.5 அடி உயரம், 5 அடி உயரம், 4.5 அடி உயரம். இதுதான் பரிசு அவர் வழங்கப் போகிறார். நான் தான் அழைக்க போனேன். பேராசிரியர் கவிக்கோ உடன் வந்தார், ஒப்புக்கொண்டார். மிக மகிழ்ச்சியாக வருகிறேன் என்று சொன்னார். மறுநாள் விடுகிற நேரத்தில் கவியரசு கண்ணதாசன் 10,000 பேர் மண்டபத்தில் அமர்ந்திருக்கிறார். எங்க மாணவர்கள் 2000 பேர் தான். 8000 பேர் அந்த மாவட்டம் முழுக்க திரண்டு கவியரசு கண்ணதாசனுடைய பேச்சையும் கவிதையும் நேரடியாக கேட்பதற்காக வந்திருக்கிறார்கள். கவிக்கோ அப்துல் ரஹ்மான் சங்கடமான சூழ்நிலையில் என்னைத்தான் முன்னே தள்ளி விடுவார். கவியரசு கண்ணதாசன் வரவில்லை என்கிற செய்தியை அறிவிக்க சொன்னார். ஆனால் கவியரசு கண்ணதாசன் பெங்களூருக்கு செல்லக்கூடிய பிருந்தாவன் விரைவு வண்டியில் அவருக்கு பயணச்சீட்டெல்லாம் பதிவு செய்து கொடுத்திருந்தோம். உடன் ராம கண்ணப்பன் அவருடைய உதவியாளருக்கும் பதிவு செய்து கொடுத்திருந்தோம். அவருடைய துணைவியாருக்கும் பதிவு செய்து கொடுத்திருந்தோம். இந்த 3 பயணச்சீட்டுகள் போக வர ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. நிலையத்திலிருந்து அழைத்து வருவதற்கு வண்டி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அவர் தங்குவதற்கு நல்ல அறை ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. எல்லாமே அவருக்கு தெரியும். ஆனால் எங்கள் மீது அளப்பெரிய பிரியமுள்ள கவியரசு கண்ணதாசன் அவர்கள் அந்த நிமிடம் வரை 100% வந்து விடுவார் என்கிற நம்பிக்கை இருந்தது. ஆனால் வரவில்லை. நான் தான் மாணவர்களுக்கு அந்த மக்கள் தொகை கூடியிருக்கிற மக்கள் திரளுக்கு முன்பு அறிவித்தேன், பிருந்தாவனம் எங்கும் தேடினேன் கண்ணன் வரவில்லை. பிருந்தாவனம் எங்கும் தேடினேன் கண்ணன் வரவில்லை. உட்கார்ந்து இருக்கிறவனுக்கு விளங்கவில்லை. திரும்ப சொன்னேன், பிருந்தாவனம் எங்கும் தேடினேன் கண்ணன் வரவில்லை. ஏன்னா கண்ணன் வர வேண்டியது பிருந்தாவனத்திற்கு தானே. பிருந்தாவனம் எங்கும் தேடினேன் கண்ணன் வரவில்லை என்று நான் சொல்லிவிட்டு, கவியரசு கண்ணதாசன் நம்முடைய கெடுவூழ் காரணமாக வர இயலவில்லை, ஆனால் அவர் வராததுக்கு ஒரு காரணம் இருக்கிறது என்று சொன்னேன். என்ன காரணம்? அந்த இளைய அரும்புகளை அடைய அரும்புகளை ஆயத்தப்படுத்தக்கூடிய அழகிய கவிதை போட்டியில், அரும்புகளை அடைய அரும்புகளை ஆயத்தப்படுத்தும் அழகிய கவிதை போட்டியில் பரிசு வழங்குவதற்காக கவியரசு கண்ணதாசனை அழைத்து 5.5 அடி கோப்பை 6, 4.5 5.5 அடி கோப்பையை வழங்குவதற்காக அழைத்திருந்தோம். அவர் வராததன் காரணம் புரிகிறது. கண்ணதாசனுக்கு கோப்பையை எடுத்து பழக்கமே தவிர கொடுத்து பழக்கம் இல்லை என்று நான் குறிப்பிட்டேன். வாழ்விலே நேரடியாக நாம் சந்தித்தோம். அதற்கு பிறகு கவியரசு தலைமையிலே ஏராளமான கவியரங்கங்களிலே பங்கெடுக்கக்கூடிய வாய்ப்பு இறைவனுடைய மாபெரும் கருணையினால் கிட்டியது. அப்படி பார்க்கையில் அந்த ஒப்பற்ற பெரும் கவிஞன் எத்தகைய சாதனையாளன் என்பதை விதந்து மிகச் சிறப்பாக சொன்னார்கள். எனக்கு தோன்றுகிறது, திரை உலகம் என்பது இப்பொழுது எப்படி இருக்கிறது நான் சொல்ல வேண்டிய தேவையில்லை. திரை உலகத்தை பற்றி ஒரு தெளிவான பார்வை இருக்கிறது. எந்த குடும்பத்து பெண்ணாவது திரைப்படத்திற்கு போகிறேன் என்று சொன்னால் இந்த தேதி வரைக்கும் அனுமதிப்பதற்கு குடும்பங்கள் தயங்குகின்றன. காரணம் என்ன என்று சொன்னால், திரைப்படம் என்பது கண்களின் சாராய கடையாக இருக்கிறது. அது போதை, மக்களை மயக்கத்திலே ஆழ்த்தி அந்த போதையிலே அறுவடை செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய வியாபாரமாக இருக்கிறது. ஒரு புகழ்பெற்ற நடிகர் ஒரு படம் தடைப்பட்டு விட்டது என்கிற காரணத்தால் நாட்டை விட்டே போகிறேன் என்று சொல்கிறார்.
மனம் வருத்தப்படுகிறது. நாட்டை விட்டே போகக்கூடிய அளவுக்கு ஒரு படத்தின் தடை என்பது ஒரு நடிகரை பாதிக்கிறது, மக்களை பாதிக்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். ஆனால் இந்துக்கள் முஸ்லீம்கள் கலவரம் மேற்கொண்டு எல்லையிலே ரத்தம் கணுக்கால் அளவுக்கு தேங்கி கிடக்கிற தருணத்தில் நவகாளியில இருந்து அரசாங்கம், பிரிட்டிஷ் அரசாங்கத்தினுடைய, இந்திய அரசாங்கம் இப்பொழுதுதான் விழித்திருக்கிறது என்றாலும் பிரிட்டிஷ் அரசாங்கத்தினுடைய மிக உயர்ந்த பொறுப்பில் இருந்த கவர்னர் ஜெனரல் லார்ட் மவுண்ட்பேட்டன் சிறப்பு கடிதத்தை பெற்றுக்கொண்டு அண்ணல் காந்தியடிகள் எல்லை பகுதிக்கு, லாகூர் பகுதிக்கு, கலவரம் நடக்கக்கூடிய பகுதிக்கு அவர் போகிற பொழுது இந்த தேசத்தை விட்டு நான் போகிறேன் என்று சில பேர் விடைபெற்று சென்றார். ரத்தத்தை பார்த்து அஞ்சி, நடக்கிற யுத்தத்தை பார்த்து அஞ்சி வாழ முடியாதோ என்று கருதி இந்த தேசத்தை விட்டு போகிறேன் என்று எல்லை கடந்து போனவர்கள் இருக்கிறார்கள். வாழ்வாயினும் சாவாயினும் இது என் தொட்டில், இங்குதான் என் பிறப்பும் நிகழ்ந்தது, எங்கள் இறப்பும் நிகழும் என்று தங்கிவிட்டவர்கள் இருக்கிறார். ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால், திரைப்படத்துறை ஒரு கலைத்துறை. ஆனாலும் கூட கண்ணதாசன் அவ்வளவு பெரிய கவிஞன் என்ன சாதித்தான் என்று சொன்னால், அவன் மீன் விற்கும் சந்தையில் விண்மீன்களை விற்றவன். அவர் பெயர் முத்தையா. முத்தையா ஐயா என்பது சேர்ந்த பெயரே தவிர முத்துதான். ஆனால் என்ன வியப்பு என்று சொன்னால், பொதுவாக திரை கடலை தேடிச் சென்று ஆழ்ந்து முத்தெடுப்பார்கள். ஆனால் இது தரமான முத்து என்கிற காரணத்தால் திரைகடலே தேடி வந்து இந்த முத்தை எடுத்துக்கொண்டது என்பதுதான் இலக்கிய உலகத்தினுடைய வரலாறு என்பதை நாம் மறந்து விட்டுவிடக்கூடாது. ஒன்று சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். வாழ்க்கையில் எழுகிற பொழுதே புகழோடு தோன்றில் புகழோடு தோன்றுக என்று சொல்வதை போல, எழுகிற பொழுதே வெளிச்சத்தோடும், எருகிற பொழுதே பிராபல்யத்தோடும், எழுகிற பொழுதே புகழோடும், எழுகிற பொழுதே ஏற்றத்தோடும் அடியெடுத்து வைத்து எழுதத் தொடங்கிய காலத்திலே இருந்து திரைப்பட உலகில் கண்ணதாசன் அடியெடுத்து வைக்கிற அந்த தருணம் தொடங்கி கண்ணதாசன் உச்சத்தில் உயரத்தில் இறுதி வரைக்கும் இருந்தார். நான் ஒரு சின்ன கவிஞன் என்கிற காரணத்தால் சொல்கிறேன். சிறுகூடல் பட்டியில் பிறந்தார், சிக்காகோவில் இறந்தார். சிறுகூடல் பட்டிக்கும் தொடக்கம் சி, சிக்காகோவுக்கும் தொடக்கம் சி. தமிழ்ல சி என்று சொல்ல மாட்டார்கள், அகரம் நகரம் ககரம் என்று தான் சொல்லுவார்கள். சிகரத்தில் தொடங்கி சிகரத்தில் முடிந்த வாழ்க்கை கவியரசு கண்ணதாசனுடைய வாழ்க்கை.
அவர் மரணம் என்கிற செய்தியை அச்சடிக்கிற பொழுது ஒரு புகழ்வாய்ந்த பத்திரிகை அலுவலகத்தில் நான் இருந்தேன். பத்திரிகை செய்தி கவியரசு கண்ணதாசன் மரணம் என்ற அந்த செய்தியை அச்சடிக்கிறது. எனக்கு தோன்றியது, அச்சடிக்கிற பொழுது எத்தனையோ பத்திரிகைகளை நடத்திய படைப்பாளர், சிறந்த வசனகர்த்தா, உயர்ந்த பாடலாசிரியன், திரைப்பட தயாரிப்பாளர், அத்தகைய ஒரு பெரும் கவிஞன் மறைவை அச்சடிக்கிற பொழுது அந்த பத்திரிகை எந்திரங்கள் பத்திரிகை அச்சடிக்கவில்லை. ஐயோ என் கவிஞன் மறைந்து விட்டானே என்று மார்பிலே அடித்துக் கொண்டிருந்ததை என் கண்களால் பார்த்தேன். கண்ணதாசனை நீ போதையை தேடி பெத்தடின் ஊசி போட்டு கொண்டாய் என்று நான் கேள்விப்பட்டேன். ஆனால் உன் இசைத்தட்டை அன்றைக்கு பாட வைப்பதற்கான அந்த ஊசியை எடுத்து நீ குத்தி கொண்டிருந்தாலேயே உனக்கு வேண்டிய மயக்கம் கிடைத்திருக்கும் இல்லையா? மயக்கம் கிடைத்திருக்கும். ஆனாலும் கூட அந்த கண்ணதாசனுடைய வாழ்க்கையை எண்ணி பார்க்கிற பொழுது சுருக்கமாக சொல்வதாக இருந்தால், கண்ணன் இருக்கிறானே, பெருமாள் இருக்கிறானே, அவன் சங்குக்கு அவதாரம் உண்டு, சக்கரத்திற்கு அவதாரம் உண்டு, பாற்கடலுக்கு அவதாரம் உண்டு. ஆனால் கண்ணனுடைய குழலுக்கு அவதாரம் கண்ணதாசன் என்பதைத்தான் நான் உங்களுக்கு குறிப்பிட்டு சொல்கிறேன். 1000 ஓட்டைகள் இருந்தாலும் ஒரு புல்லாங்குழலின் ஓட்டையைப் போல அவருடைய வாழ்க்கை அழகாக இருந்தது. அழகிய ராகங்கள் உற்பத்தி ஆவதற்கு காரணமாக புல்லாங்குழல் ஓட்டையாய் இருக்கிறது என்று எவனும் தூக்கி போட்டு விட மாட்டான். 1000 சறுக்கல்கள் இருந்தாலும் சரிவுகள் இருந்தாலும் கூட ஒரு புல்லாங்குழலின் ஓட்டையைப் போல அவருடைய வாழ்க்கையிலே ஓட்டைகள் இருக்கலாம். ஆனாலும் ராகம் என்றைக்குமே பட்டினி கிடந்தது இல்லை. எந்த உதடு எடுத்து வாசித்தாலும் இந்த குழல் ஆன்மாவை உருக்கும் அந்த இனிய கீதத்தை வழங்கக்கூடியதாக இருக்கிறது என்பதும் தமிழ் கவிஞர்கள் வரலாற்றில் வேறு யாருக்கும் இல்லாத சிறப்பு. கீதையை மொழிபெயர்த்தவன், பைபிளை மொழிபெயர்த்தவன், திருக்குரானையும் மொழிபெயர்த்த கவியரசு கண்ணதாசன். ஆனால் திருக்குரானை மொழிபெயர்ப்பதற்கு ஒரு 3 அத்தியாயங்கள் மொழிபெயர்த்தார். ஆனால் இஸ்லாமியர்கள் தடை இல்லையா, வேண்டாம் என்று சொல்லிவிட்ட காரணத்தினாலே நிறுத்திவிட்டார். நான் எண்ணி பார்க்கிறேன், இது தேவையில்லாத தடை. அந்த தடை நீக்கப்பட்டிருந்தால் அந்த கவியரசின் அழகான தமிழில் இறைமறை திருக்குரானின் அழகிய தமிழ் வடிவம் கிடைத்திருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதுதான் இல்லையா, அந்த பற்று பாசம் என்பதை தாண்டி விளிம்பு கடந்து வருகிற பொழுது சிக்கல் நேர்கிறது என்பதற்கு அந்த இழப்பை உணர்ந்தவன் என்கிற காரணத்தினாலே இந்த குறிப்பை உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன்.